Alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah Muhammad bin Abdillah wa ala alihi wa sahbihi வசல்லிம், அம்மா பாத். அல்லாஹ்வுடைய கிருபையால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனோட இணைந்திருக்கிற பாக்கியத்தை ஏதோ ஒரு வழியில் எங்களுக்கு தந்திருக்கிறான். அதுக்காக வேண்டி நாங்கள் அவனுக்கு நிதமும் நன்றி செலுத்தணும். எங்களுடைய ரூஹுக்குரிய ஆமால்களை நாம் உள்ளத்தில் வச்சிருக்கிறோம். எல்லா நேரமும் ரூஹ அல்லாவுக்கு விருப்பமானதாக ஆக்கிறதுல ஒரு மூமின் என்கிறவர் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருப்பார். இன்றைக்கு நாங்கள் உடலை சுத்தமாக வச்சு கொள்றதுக்கு பல முயற்சிகளை செய்கிறோம். எங்களுடைய ரூஹ சுத்தமாக வச்சு கொள்றதுக்கு என்ன முயற்சி செய்கிறோம் என்கிறத கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பார்க்கும். இதுவரைக்கும் எங்களுடைய ஒவ்வொரு மூச்சும் எங்களுடைய சிந்தனைகள் மற்றும் நடைமுறைகள் எல்லாமே மார்க்கத்தோட இணைந்திருக்குமோ அது வரைக்கும் கண்ணியம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கண்ணியம் எப்படி வருவதுன்னு கூட எங்களுக்கு விளங்க மாட்டான். எப்ப மார்க்கத்தை விட்டும் தூரமாகிடுவோம், ஹசரத் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய கட்டளை இவைகளை விட்டும் தூரமாகுமோ கேவலம் எங்களை அறியாமலேயே வாழ்க்கையில வந்து சேர்ந்து அது எப்படி வரும் என்றது கூட எங்களுக்கு விளங்காது. நாங்கள் அந்த கேவலத்துல சிக்கி கொண்டு இருப்போம். ஆனால் நாங்கள் நினைச்சு கொண்டு இருப்போம் கண்ணியத்தில் இருக்கிறத போல. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னண்டா மார்க்கத்தில் நாங்கள் பலகீனமாகிறது தான். எனவே எப்பவும் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு திட உறுதி இருந்து கொண்டே இருக்கணும். சொன்ன மாதிரி எங்களோட ரூஹுக்குரிய அமலை தடுக்கிறதுக்கு ஷைத்தான் பல முயற்சிகளை செய்கிறான். ஹசரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பற்றி எங்களுக்கு தெரியும். பல தடவை நான் கிளாஸ்லேயும் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு அரச துறந்த ஒரு பெரிய அறிவாளி, ஒரு ஞானவான். இவங்க காட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து மக்கள் வாழும் இடத்தை எனக்கு காட்டுங்க என்று சொல்லி வழி கேட்டார். அவரு கபருஸ்தானை காட்டினார். பாருங்க, ஒரு பெரியாருடைய மார்க்கத்தோட சம்பந்தப்பட்டவருடைய சிந்தனை எப்படி இருக்குதுன்னு சொல்லி, மக்கள் வாழும் இடம், மக்கள் வாழும் இடமாக இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கண்டது கபருஸ்தான். அங்கத்தான் அசில் வாழ்க்கை இருக்குது என்ற ஒரு பெரிய பின்னணியை வச்சு அவங்க அவருக்கு அங்க வழி காட்டுகிறார். அந்த மனுஷன் போனார். போனா கபருஸ்தான், கோபம் வந்துச்சு. அவர் திரும்பி வந்து இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள அடி அடின்னு சொல்லி அடிச்சான். பிறகு மனிதர்கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தை கூறினார். இப்படி ஒரு கிழவன் ஒன்றை நான் சந்திச்சேன், அவனிடத்துல நான் பாது கேட்டேன், என்னை ஏமாத்தினான், நான் தாறுமாறாக அவனை அடிச்சேன்னு சொன்னேன். அப்ப அந்த மக்கள் அவருடைய அடையாளம் கேட்டாங்க. நீங்க எங்கட அரசனை தான் அடிச்சிக்கிறீங்க என்று சொன்னோன்னே அந்த மனிதன் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டான். அந்த நேரம் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லா அலைஹி சொன்னாங்க, நான் உனக்காக அல்லாவிடத்துல dua கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன். அந்த அடித்த மனிதன் ஆச்சரியம் அடைந்தார். சொன்னாரு, ஆச்சரியப்படாதே, எப்போ ஒரு மனிதனுக்கு கோபம் ஊட்டப்பட்டு பழி வாங்கிறதுக்கு பலம் இருந்தும் அந்த கோபத்தை அவன் சப்பி மெண்டு விழுங்குவானோ அல்ல அவனுக்கு சோன பாக்கியத்தை கொடுக்குறான். சகோதரிகளே, இதிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் பெறக்கூடிய நிறைய படிப்பினைகள் மட்டுமில்லை, வாழ்க்கையில எடுத்துக்கொள்றதுக்கு உண்டான விடயங்கள் இருக்கு. இன்றைக்கு எங்களோட குடும்ப வாழ்க்கைகள்ல மற்றும் உண்டான எங்களுடைய உறவுகள்ல பல மனக்கசப்புகள், பிளவுகள் உண்டாகுது. நாங்கள் யாரும் மலக்குகள் இல்லை, அவைகள் உண்டாகிறது சகஜம். சிலருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தஸ்தை உயர்த்துறதுக்கும் பிரச்சனைகளை உருவாக்குவான். உறவுகள்ல இருந்து தாங்க முடியாத வார்த்தைகளை கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குவான். இந்த நேரத்துல எங்களுக்கு கோபம் பொத்தி கொண்டு வரும், நாங்களும் சில வார்த்தைகளை பாவிச்சிடுவோம். ஆனா இது வரக்கூடிய இந்த சந்தர்ப்பம் ஏண்ட சுவனத்தை தயார் செய்கிறது என்கிறத அல்லாஹ்வுடைய சிந்தனை உள்ளவர், ஒரு திக்ர் உள்ளவர், ஒரு தீன்தாரி உணர்வார். இப்ப அதுக்கு எந்த முறையில பதில் கொடுக்கணும், எந்த முறையில அதற்கு எங்களுடைய நடைமுறைகளை ஒரு பதிலாக ஆக்கணுங்கிறத தீன்தாரிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துடுவார். deen இல்லாதவங்க பல வார்த்தைகளை பேசி அவங்களுடைய அமலையும் வீணாக்கி கொண்டு அவங்களும் குற்றத்துக்குரியவர்களாக ஆகிடுவாங்க. இப்ப இந்த மனிதனுக்கு ஒரு அரசனா இருந்தும் கூட அடி விழுது. அவரு என்ன சொல்றாரு, அவர்கிட்ட அதிகாரமும் இருக்குது, பழி வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் அவரிடத்துல இருக்குது, எல்லா பலமும் வலிமையும் இருக்குது. ஆனால் நான் உனக்கு அல்லாவுக்காக வேண்டி சுவனத்தை கேட்டேன், உனக்காக வேண்டி அல்லாவிடத்துல மன்னிப்பு கேட்டேன். அவன் ஆச்சரியத்தோட கேட்கிற நேரத்துல சொன்னாரு, சொர்க்கத்துக்குரிய அது ஒரு அமலுக்கு நீ காரணமாக ஆகிட்ட, அதற்காக நான் உனக்கு dua செய்யக்கூடாதா? அப்ப இவர் உண்மையிலே இது பிளான் பண்ணி செஞ்ச ஒரு விஷயம் இல்லை. அவருக்கு இப்படி காட்டணும், அவர் கோவப்படணும், அவர் வந்து அடிக்கணும், இப்போ நான் பொறுமையா இருக்கணும் என்று பிளான் பண்ணி செஞ்ச விஷயம் ஒன்று இல்லை. அவருடைய ஆத்மீக ஞானம் அந்த அளவுக்கு வளர்ந்துருந்துச்சு. அதனால உண்மையாக உள்வா உயிர் வாழக்கூடிய இடம் இந்த துனியா அல்ல, மௌத்துக்கு பின்னால உள்ளக்கூடிய வாழ்க்கை தான். அப்ப மக்கள் வாழ்ற அங்கத்தான் என்கிறதான் அவர் சொன்னார். கடைசியில வந்து அடியை பட்டு கொண்டு சொன்னாங்க இந்த விஷயத்தை. இதனால கோபம் என்றது சகோதரிகளே, அது ஷைத்தான் இடத்துல இருந்து வரக்கூடிய. ரசூலா இதற்கு பல ஆவணங்களை சொல்லி, இதனால தான் ஒரு மனிதன் வந்து எனக்கு உபதேசம் செய்யுங்க என்று ரசூலா இடத்துல கேட்ட நேரம் லா தக்லப், கோவப்படாதேன்னு சொன்னாங்க. அந்த மனுஷன் மறுவாளையும் கேட்டாரு, நபி அவங்க அதே வார்த்தையை தான் சொன்னாங்க. மூன்றாவது விடுத்தமும் கேட்டாரு, ஃபரத்தத மிராரன், மூன்றை விட அதிகம் கேட்டாங்கன்னு ஹதீஸுடைய வார்த்தையில வருது. பல தடவை கேட்டாரு.
லா தக்லப், கோவப்படாதுன்னு தான் சொன்னான். இப்போ இதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுங்கிறத கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்க. ஒரு மனிதன் பண்புள்ளவர், அஹ்லாக்குள்ளவர் என்று விளங்கி கொள்வது கோபம் வந்த நேரத்தில் அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பார்த்து, எப்படியான ஆக்ஷன் அவர்கிட்ட வெளியாகுது, எப்படியான வார்த்தைகள் அவரிடத்திலிருந்து வெளியாகுது, இதை வச்சு தான் அஹ்லாக்க மதிக்க முடியும். அஸ்கலு ஷைஇன் ஃபில் மீசான் யௌமல் கியாமா ஹுஸ்னுல் ஹுலுக். மீசான்ல கியாமத்து நாள்ல ரொம்பவும் கனமான அமல் தான் ஹுஸ்னுல் ஹுலுக். அது தஹஜ்ஜுதும் இல்லை, தர்மங்களும் இல்லை, தொழுகை ஜக்காத் நோன்பு ஹஜ்ஜும் இல்லை, நல்ல குணம் தான். அதனால் குணம் நல்லமாக இருந்துச்சுண்டா alhamdulillah எல்லாமே நல்லம். குணம் நல்லமாக அமைஞ்சுண்டா மௌத்தும் நல்லதாக அமையும். இன்றைக்கி அதிகமானவர்களுடைய மௌத்துகள் மோசமாக போகிறதுக்கு காரணமே அவங்க துனியாவில் வாழும் பொழுது குணம் நல்லம் இல்லாதவர்களாக வாழ்ந்ததுனால, நினைச்ச மாத்திரத்தில் மக்களுடைய மனத்தை மனதை உடைக்கிறதுனால. எங்கட மனதை யாரும் உடைச்சிட்டு போகட்டும், ஆனால் நாங்கள் யாருடைய மனதையும் உடைக்கக்கூடாது. அதனால் நாங்கள் மக்களுக்கு செஞ்சதை மறந்துடணும். ஏது நலவுகள் நாங்கள் மக்களுக்கு செஞ்சிருந்தா அதை மறந்துடணும். ஆனால் மக்கள் எங்களுக்கு செஞ்ச நலவுகளை நாங்கள் மறக்கக்கூடாது. இது மஹ்லாக்கில் ஒரு பண்பு தான். இதனால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நீயத்துகளை நாங்கள் சீராக்கி கொண்டு எங்களுடைய மௌத்தை நல்லதை பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சியும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.